வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து கேகே நகர். ஆமாம், கேகே நகர் தானே? சாரி, அசோக் நகர். அசோக் நகர் நிற்கிறேன். ஆக்சுவலாக இங்கே நான் ஏன் வந்திருக்கேன்னா, ஜீ தமிழ் டைரக்டர் பாலா அவர் யாருன்னா, அந்த நகல் நட்சத்திரம்லாம் வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க இல்லையா? ஜி தமிழில் நகல் நட்சத்திரங்கள்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எங்கெல்லாம் கால் பண்ணி பேசுவார் டைரக்டர் பாலா. அவர் இங்கே ஒரு இன்டர்வியூ இருக்க சொல்லியிருக்காரு. அது என்ன இன்டர்வியூ எதுவும் தெரியாது. பிளைண்டாக உள்ளே போகிறத ஷூட் இருக்குன்னு சொன்னார். அதுதான் வந்தேன். என்ன ஏதுன்னு கேட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே அசோக் நகர் சரவண பவன் ஹோட்டல் பக்கத்தில் தான். இங்கே பக்கத்தில் தான் இந்த நம்பர் 27 இதான் காமிச்சு உள்ளே போய் பார்க்கலாம். எந்த ஃப்ளோர் எது எதுவுமே தெரில. உள்ளே வந்துட்டேன். ஃபோன் பண்ணேன், ரீச் ஆகலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே தான் எங்கே ஷூட் இருக்குது. பண்ணிட்டேன். இந்த வரேன்னாரு, எங்கே வராரு தெரில. அது என்ன ஷூட்டு இது நம்மளுக்கு எதுவும் விவரம் தெரியாது. அது என்னன்னு பார்க்கலாம். அவர் தனியாக ஏதோ ஒரு சேனல் வந்து ஏதோ ஆரம்பிக்க போகிறதாகவும் அதில் ஏதோ இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லியிருந்தார். அது என்ன சேனல் எதுவும் நம்மளுக்கு விவரம் தெரியாது. இங்கே வந்தால் தான் தெரியும். பார்க்கலாம். இது நம்ம வீட்டாண்டது ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ டிராஃபிக்கில் ஈவினிங்கில் ஈஸியாக வந்துட்டேன். வெளியே போனால் தெரியும். சரி, போய் பார்க்கலாம். மேலே வந்தாச்சு. இது ஆஃபீஸு. இது ஷூட்லாம் நடக்கிற இடம். பெட்டியை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஷூட் லைட்டு கீட்டு. பாலா சார் வந்துடுவார் இப்போ. அவர் ஆஃபீஸ் தான் இது. இங்கே தான் இன்டர்வியூ எது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோமா இன்னும் சொன்னார், பார்க்கலாம். என்ன கரெக்டாக தெரியல. ஓகே வீடியோஸ். ஓகே, நம்ம ஜீ தமிழ் டைரக்டர் பாலா சார் வந்துட்டார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Love you, love you sir so much. உங்களால் எனக்கு ரொம்ப நல்ல பேர் கிடச்சிருக்கு. ஜீ தமிழ் என்னை பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஜீ தமிழ் நம்மளுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சூப்பர்.
எங்கே போனாலும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சந்தோஷம்.
All credits goes to you and Vijay Kumar. பெரிய விஷயம்.
Thank you. அதே நேரத்தில் இப்போ நம்ம அன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு அது ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது நம்பராக கன்வெர்ட் ஆகி வரணும். டிஆர்பிம்போம்ல, அது அருமையாக வந்துச்சு, பெஸ்ட்டாக வந்துச்சு. ஆஃபீஸில் கூப்பிட்டு எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் காரணம் குமாரண்ணன் ப்ளஸ் நீங்கள்.
நீங்கள் மெயின் நீங்கள் தான். உங்கள் மூலமாக தான் நான் கிளையாக பிரிஞ்சோம். ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப சந்தோஷம்.
இது மூலமாக பெரிய புகழ் கிடச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. அந்த credits goes to yourself.
Okay, thank you, தேங்க்யூண்ணே.
இப்போ வந்து நட்சத்திரா இப்போது நம்ம பாலா சார் நட்சத்திரா 27 சொல்லிட்டு தமிழ் அது ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
27. தமிழ்.
நம்மளாம் சப்போர்ட் பண்ணலாம். அது என்ன ஏது சொல்லிட்டு டீட்டெயில் கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you.
Thank you.
ஒரு சின்ன இன்டர்வியூ. அது நான் யாரும் கிடையாது. சிஸ்டர் இங்கே வாங்க. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. இவங்க தான் நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோம். இவங்க வந்து இந்த நியூமராலஜியில் ரொம்ப பெரிய ஆள். இவங்ககிட்ட நான் என்ன பேச போகிறேன், ஏது பேச போகிறேன், இது வரைக்கும் எதுவும் பேசலை. இனிமேல் தான் உள்ளே வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே, நன்றி.
உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
Okay, நன்றி.
15 நிமிஷத்துக்குள்ள தான் ஒரு எபிசோட் இருக்கும். நீங்க வந்து ஒரு 20, 25 நிமிஷம், 30 நிமிஷம் பேசினா போதும். இப்ப என்ன
இருக்கா?
இல்லையே, முடிஞ்சுச்சு. வாங்கிட்டு தான்.
இப்போது கொஞ்ச நேரத்தில் ஷூட் ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்க ஒரு இப்போ பார்த்தாங்களே ஒரு சிஸ்டர், அவங்க வந்து நியூமராலஜி அதை பற்றி அவங்க பேசுவாங்க. என்கிட்ட அவங்ககிட்ட என்னுடைய டேட்டா பற்றி அவங்ககிட்ட கொடுப்பேன். அதை பற்றி அவங்க சொல்லுவாங்க. எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குன்ட்டு நான் அவங்கள கேட்பேன், அவங்க சொல்லுவாங்க. எதனா டவுட் இருந்தால் கேட்குறது. இதுதான் ஒரு சின்ன ஒரு தொகுப்பு மாதிரி. இது எப்போது டெலிகாஸ்ட் ஆகுது என்ன எதுவும் தெரில எனக்கு. தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காஸ்டியூம்லாம் இந்த சாரி மேக்கப்லாம் போட்டுருக்காங்க. மேக்கப் பண்ணுறாங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் தான் கிளம்ப லைட்டாக மேக்கப் போட்டோம். இதெல்லாம் இப்போ நம்ம என்னென்னா இன்டர்வியூ திடீர்னு பேச நடுவில் அவங்க கேட்பாங்க, டிஆர் சார் மாதிரி இருக்கீங்க, எதுனா பண்ண சொல்லுவாங்க. சாங்ஸோ ஒரு சின்ன டான்ஸோ ஏதோ அந்த இடத்துல பண்ணுற மாதிரி இருக்கும். சரி பார்க்கலாம். நம்ம பாலா சார் கீழே போயிருக்காரு. அவ்வளோ சார் வெயிட்டிங். இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அப்பார்ட்மெண்ட்டில் தான் இது இருக்குது ஆஃபீஸ். ஓகே, இப்போ தான் ஒரு இன்டர்வியூ முடிச்சது. சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக வேறு லெவலில் சொன்னாங்க சிஸ்டர் நியூமராலஜி பற்றி. நான் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டேன், நிறைய சொன்னாங்க. நம்ம சிஸ்டர் ஆங்கரிங் வந்தாங்க. சிஸ்டர் உங்க என்ன சொல்லுங்கள்?
நிவேதிதா.
நிவேதிதா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
யாமினி ஆனந்த்குமார்.
ஆமாம், ரெண்டு பேரும் விருச்சிக ராசி, நான் துலா ராசி. எல்லாத்தையும் புட்டு புட்டு அழகாக சொன்னாங்க. இது எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு அவங்ககிட்ட நான் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நட்சத்திரா 27 தமிழ் இந்த சேனலுக்கு support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much. உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மேலும் பார்க்கலாம் மறுபடியும். Thank you, thank you, thank you. Okay, இந்த இன்டர்வியூ நல்லா நடந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. பாலா சார் support பண்ணார். அதே மாதிரி நாமளும் பாலா சார் கண்டிப்பாக support பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாலா சார் பாலா சார்னா இவரும் டேரக்டர் பாலா மாதிரி தான் இருக்கார் கிட்டத்தட்ட. அந்த ஹேர் ஸ்டைலு, நிற்கிற ஸ்டைல், பாடி எல்லாம் அது மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நாங்கள் நட்சத்திரமாக வந்துடலாம்.
கண்டிப்பாக.
Bala sir, love you sir, thank you.
Okay.
இது எப்போ டெலிகாஸ்ட்னு சொல்லுங்கள். ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நம்ம பிரதர் சிஸ்டர் நானும் சொல்லிவிட்டு அவங்களும் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. Okay, thank you, thank you.
Thank you, thank you, love you, love you sir, thank you, thank you. Okay, வீட்டுக்கு வந்துட்டேன். செம்ம டிராஃபிக் இந்த காசி தேட்டரு ஈக்காடு தாங்கல்லாம்.
मैं
யார் தந்து கேக்கு?
அட்ராமே கேட்கோமே அட்ராமே
thanks சொன்னீங்க. எங்கள் மருமக கேக்கெல்லாம் ரெடி பண்ணி டெலிவரி கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், ஓகே, சரி, ஓகே.
பல்ல பல்ல சட்டை
இன்னைக்கு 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 பல பலன் இருக்கா?
சட்டை பல்ல பல்ல
இன்னைக்கு பாலா சார் இப்போ காமிச்சல ஃபோட்டோவில் இன்னும் ரொம்ப கேட்டார்.
பல்லசா
பாலா சார் நல்லா இருக்கீங்களா?
பல்லசா நாளைக்கு
ஆ
வெட்ட வாங்க.
பாலா சார் வீடு வாங்க. அப்புறம் வந்து நிவேதிதா.
வெங்கடா.
யாமினி.
யாமி.
ஒரு நிமிஷம், பேர் பார்த்துக்கிறேன். யாமினி.
யாமினி.
நிவேதிதா.
வே.
நிவே திதா.
வே. ததா.
ஹாய் சொல்றேன்.
ஹாய்.
அவங்களும் வீட்டுக்கு வர சொல்றேன்.
வெட்ட வாங்க.
Thank you, thank you sister. நம்ம காம்பேரிங் சிஸ்டரும் அப்புறம் நியூமராலஜி சொன்ன சிஸ்டரும் நல்லா சொன்னாங்க. பாலா சார் அண்ட் கேமராமேன் நல்லா சூப்பராக பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சேனலோட இன்டர்வியூ அது. அது எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இட்லி ஊட்டிட்டு வந்துடுறேன். ஓகே, ரொம்ப கேட்டாங்க உன்னை. பாலா சார் ரொம்ப கேட்டார். பாலா பார்த்தா எப்படி இருக்கார் பாலா பார்க்கறதுக்கு?
ரமேஷ் தான்.
அது யார் ரமேஷ்?
பவானி தாதா.
எங்கள் ஒய்ஃபோட அண்ணன் பேர் வந்து ரமேஷ்.
ரமேஷ்.
அவர் மாதிரி இருக்கலாம் பாலா சார் நீங்கள். Okay, okay, thank you. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இட்லி ஊட்டிட்டு வந்துடுறேன்.
Wait, wait.
Idli time ஆயிடுச்சு. அப்புறம் சொல்லு.
வாங்க.
வரப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்க லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேருந்து செம்ம டிராஃபிக்கு. கரெக்டாக எந்த இடத்துல வந்து ஷூட்னா அசோக் நகர் அந்த நம்ம உதயம் தேட்டர் தான். போகிறப்ப ஈஸியாக போயிட்டேன், வரப்போ செம்ம டிராஃபிக்கு. இவனுக்கு கரெக்டாக 7 மணி நான் இட்லி தந்து 7, 7:15 தந்துடுவேன். மணி 8 ஆயிடுச்சு. இனிமேட்டு வந்து எங்கே தோசை சுட்டு தரது, அதனால் கடன் வந்தாச்சு. இந்த இட்லியை வாங்கி வந்துட்டேன். வாங்க சாப்பிடலாம் சொல்லு சரி.
வாங்க துண்ணுங்க வாங்க.
நல்லா இருக்கு என்ன கேட்டேன் அவங்கள எல்லாரையும்.
சாதி. நாளைக்கு.
ஆ.
இன்னைக்கு நாளைக்கு.
ஆ.
இன்னைக்கு இட்லி காபி. நான் இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, மாங்காய், தேங்காய்.
போ போ. போதும் போதும் போதும். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு போக சொல்லு.
சீதாப்பழம்.
இந்த முதல்ல அவங்களுக்கு கொடுத்துருந்தா.
முக்கக்காய்.
அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு.
இந்தாங்க.
துண்ணுங்க.
துண்ணுங்க வாங்க.
ரைட், ஒரு நிமிஷம் இருங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன்.